அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் இருக்க போகுதுன்னு பலரும் பலவிதமான கருத்துக்கள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சிலர் ஒரு குறிப்பிட்ட ராசி வெற்றி பெறும்ட்டும், சில குறிப்பிட்ட ராசிகள் கஷ்டம் வரும்ட்டும் ஒரு சில ஜோதிடர்களால் இது கூறப்படுகிறது. பொதுவாக ஜோதிடம் என்பது நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது மட்டும்தான் பயன்படுத்தக்கூடியது ஜோதிடம். இந்த ஜோதிட கலையை நன்கு அறிந்தவர்கள் தன்னை நாடி வரும் அனைத்து வாடிக்கையாளர்களும் வெற்றி பெறணுங்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்கும். நீங்கள் பிறக்கிறப்ப எந்த லக்னம், எந்த ராசி, எந்த தசா புத்தி, எந்த அந்தரம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. பொதுவாக இந்த குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகி அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த மூணு இடங்களை பார்வை செய்ய போகிறாரு. இதில் ஐந்தாம் இடம் பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய குழந்தைகளையும் குலதெய்வம், உங்கள் தாத்தா சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிப்பிடும். ஏழாம் இடங்கிறது உங்களுடைய இல்வாழ்க்கை, திருமண வாழ்க்கையை குறிக்கும். அடுத்தது ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த குறிப்பிட்ட இடங்கள் உங்கள் லக்னத்துக்கு எந்த இடமா வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலனை கொடுக்கும். பொதுவாக நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்து அதிபதி, மூன்றாம் இடங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடிய இடம், அதிக முயற்சியை கொடுக்கக்கூடிய இடம், வாழ்க்கையில் சக்ஸஸை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்து அதிபதி இந்த குரு நிற்கிற இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால், அப்போ கும்பராசியில் இருந்தால் ஒன்பதாம் இடங்கிறது அருமையான இடம், அனைத்து செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய இடம், யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியை பார்க்குறப்ப உங்கள் லக்னத்திற்கு மூணாம் இடத்து அதிபதி கும்பத்தில் இருந்தால் ஒருவேளை அதில் குருவே கூட இருக்கலாம். ஜனனகால குருவை கோச்சார குரு சந்திக்கும் பொழுது திருமணமாய் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும், அடுத்தது வேறு கிரகங்கள் இருக்கிறப்ப தொழிலில் அபிவிருத்தியும், திருமணமாகாதவங்களாக இருந்தால் திருமணத்தடை விலகிறதுக்கும் அனைத்து சுபகாரியங்களையும் குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால் பார்ப்பார். அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட ஒன்பதாம் பார்வையில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமான வெற்றி. லக்னத்திற்கு மூன்றாம் இடத்த அதிபதி, உங்களுடைய லக்னத்துக்கு மூன்றாம் இடத்த அதிபதி கும்பத்தில் இருக்கும் பொழுது குருவின் பார்வையில் உங்களுக்கு கட்டாயம் வெற்றி நிச்சயம். அனைத்து நல்ல காரியங்களும் நடக்கும். நன்றி, வணக்கம்.